ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முந்தா நாள் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப ஹாட் வாட்டர் தலைக்கு ஊற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பேபி பிறந்தப்ப ஹாட் வாட்டர் ஊற்றலையா அப்படின்ட்டு. ஸ்ரீ பாப்பா பிறந்தப்ப நான் வெது வெதுப்பான தண்ணியில் தான் குளித்தேன். ஏன்னா அவள் பிறந்தது நல்ல வெயில் காலம்தான், அதனால் அவ்வளோவா வந்து சில் வாட்டர்லாம் குளிக்க வேணாம் அப்படின்ட்டு வெது வெதுப்பான தண்ணியில் தான் நான் குளித்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா, காலையில் சாப்பாடு வந்து கடையில் வாங்கியாச்சு. பூரி பூரி கிழங்கும் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கிட்டு மதிய சாப்பாட்டுக்கு வந்து இன்றைக்கி நான்வெஜ் தான். அதனால் அத்தைக்கு வெங்காயம் தக்காளி மட்டும் நல்லா வெட்டி கொடுத்துட்டு ரூமுக்கு வந்தேன்னா கொஞ்சம் கையால் துவைக்க வேண்டிய துணியெலாம் இருந்துச்சு. சரின்னு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சி எடுத்து வச்சுட்டு அங்கிட்டு பார்த்தா மழை அடிச்சுட்டு ஊற்றுது. இந்த மழைக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நல்லா வெயில் அடிச்சிச்சு காலையில், திடீர்னு பார்த்தா மழை அடிச்சுட்டு ஊற்றுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.